Comparison of other children will bring or will mislead the uh, children. அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம்? ஸோ நம்ம கம்பேரிசனில் எங்கே போகிறோம் அப்படின்னா, அந்த பிள்ளை பாரு எப்படி ட்ரெஸ் பண்ணுது, how she is dancing, how she is acting, how she is singing, how she is studying, இதுதான் கம்பேரிசன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன யோசிக்கணும்னா, அந்த பிள்ளை வந்து ஸ்கூலில் வந்து நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்க, நீ செவன்ட்டி மார்க் எடுக்கிற, நீ சிக்ஸ்டி மார்க் எடுக்கிற. அதே மாதிரி அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கோ இல்லை அவங்களோட ட்ரெஸ்ஸிங்கோ அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்து என்ன பண்ணுறோம்னா, அந்த பிள்ளையும் நம்ம பிள்ளையும் பிள்ளைங்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லி காமிப்போம்ல. நம்ம மற்ற பிள்ளைங்களோட படிக்கிறதும் நம்ம பிள்ளைங்க படிக்கணுன்றதும் நம்ம வச்சிருக்க கம்பேரிசன் வேறு. பட் பிள்ளைங்களுக்கு முன்னாடி காண்பிக்கிற showing comparison is entirely different. So இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து லீட்ஸ் டு ஓவர் ப்ரெஷர். ஏன்னா நான் படிக்கிறேன் அப்படின்ற கான்செப்டை தாண்டி அவன் மாதிரி என்னால் படிக்க முடியலையே, அந்த ஒரு ஓவர் ப்ரெஷர் லைன். ஸோ இது வந்து ப்ரெஷரைஸ்ட் ஆகும்போது பேரண்டாகி நமக்கும் ஸ்ட்ரெஸ் மட்டும் இல்லை, பிள்ளைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து என்ன சொல்யூஷன், என்ன பண்ணலாம்? ஸோ ஒன்று வந்து give space to your children. அவங்க பிள்ளைங்களுக்கு டைம் கொடுங்க, கேப் கொடுங்க. அதாவது அவங்க கம்பேரிசன் பண்ண முடியாமல் என்கரேஜ் பண்ணுங்க, படி, உன்னால் முடியும், ஷேர் the words. இந்த மாதிரி ஒரு என்கரேஜிங் வேர்ட்ஸை, நீ வந்து நல்லா பண்ணலாம், இந்த மார்க்கை வந்து அடுத்த வாட்டி இன்னும் கொஞ்சம் கூட நீ கோப்பப் பண்ண பாரு, ட்ரை பண்ணு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணலாம். அதே போல் find out the cause. Maybe ஒருவேளை அவங்க ஸ்டிக் டவுனாக இருக்கிற ஒரு ப்ரெஷர்னால அவங்களால வந்து ஸ்டடியில் ஷைன் பண்ண முடியாது. அவங்களோட காஸ் என்ன, அவங்களோட ப்ராப்ளமேட்டிக் என்ன, அதை ஃபைண்ட் அவுட் பண்ண வைப்பாங்களா. அது மாதிரி அவங்களோட மைண்டை நம்ம ரீட் பண்ணோம் அப்படின்னா will understand the solution. Thank you.